அனைவருக்கும் Vasan Tailors-இன் அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ, போன பதிவில் நம்ம போட்ட பாவாடைக்கு டிசைன் ஏதாவது பண்ணணும் அப்படின்னாங்க. அதனால் அந்த டிசைனை நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த சட்டையில் வந்து நடுவில் வந்து ஒரு சென்ட்ரா ஒரு கோடு போட்டுக்கோங்க. அந்த சென்ட்ரா கோடு போடுறத வந்து நீங்கள் கரெக்டாக அளந்து தான் போடணும். இந்த மாதிரி வச்சு இதில் வந்து பாதியை பிடிச்சி அந்த பாதியை வச்சு இப்படி அளந்து நீங்கள் இந்த கோடை போடணும். இந்த கோடு போடையில் கரெக்டாக இந்த இடத்துலையும் பாதி வச்சு கரெக்டாக போடணும். போட்டுட்டு இந்த பேப்பரில் வந்து கரெக்டாக 1 இன்ச்சு இருக்கிறது போல் ஒரு கட்டம் வந்து 1 இன்ச்சு இருக்கிறாப்புல போட்டிருக்கேன். இந்த இருக்கா ஒரு கட்டம் 1 இன்ச்சு இருக்கிறாப்புல கோடு போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து ஆவரேஜாக இப்படி வச்சு பார்க்கணும். சாதாரணமாக அந்த கட்டம் போடுறது என்ன சின்ன வேலை தான் அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த அளவுகளில் நம்ம வச்சு பார்க்கணும். மேலேயும் கீழேயும் கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சு பார்க்கணும். வச்சு பார்க்குறப்ப கீழே 2 இன்ச்சு, மேலே 2 இன்ச்சு, கீழே 2 இன்ச்சு கனெக்ட் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கிட்டேன். அந்த கோட்டை மையமாக வச்சு அதுக்கு நடுவில் இதை வச்சுக்கிட்டேன். இந்த இருக்கு பாருங்கள், இப்படி வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா இப்படி ஏற்றி வந்துருச்சு அப்படின்னா நல்லா இருக்காது. அதுக்காகத்தான் இப்படி சொல்கிறேன். எதையுமே கொஞ்சம் பார்த்து செய்யுங்க, நல்லா வந்துடும். இனிமேல் இதில் வந்து நம்ம இந்த கோடை போட போகிறோம். இதில் இந்த கோடை வந்து நான் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு கட்டம் வந்து கரெக்டாக 1 இன்ச்சு இருக்கிறது போல் நம்ம இந்த மாதிரி போட்டுக்கிடணும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது போல் போட்டுக்கிடணும். இதில் எப்படி டிசைன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த ரன்னிங் பாசி வச்சு நம்ம இதை வேலை பார்க்க போகிறோம். இதனோட ப்ரைஸ் வந்து இதில் நம்ம ஒன்று மட்டும் எடுத்து வேலை பார்க்க போகிறோம். இது ஒரு பீஸ் வந்து இந்த மாதிரி இருக்கும், செயின் டைப்புக்கு தான் இருக்கும். இதை கட் பண்ணி கட் பண்ணி வேலை பார்க்க போகிறோம். கரெக்டாக நீளமாக பிடிச்சிக்கிடணும். பிடிச்சிட்டு இந்த இடத்துல கரெக்டாக வச்சுட்டு நம்ம இப்படி கட் பண்ணணும். இதில் இது போல் வச்சு நம்ம கட் பண்ணணும். இதே மாதிரி எல்லா பீஸும் நான் கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன்.
இது போல் ஒட்டிட்டு நம்ம எந்த இடத்துலையாவது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியிருக்குன்னா அந்நேரம் நம்ம இப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கணும். லைட்டாக கம்மு போட்டிருக்கனால இது நல்லா ஸ்டிப்பாக நின்றுக்கிடும். இனிமேல் இதை வந்து நம்ம ஒன்று போல் ஒன்று விட்டு ஒன்று நம்ம தைக்கணும். இதை எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இது போல் நம்ம ஒட்டினதை வந்து லைட்டாக வந்து கம்மு போட்டு நம்ம ஒட்டணும். அப்போனா தான் நம்மளுக்கு ஊசி வச்சு தைக்கையில் ஈஸியாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஒன்று விட்டு ஒன்று நம்ம தச்சுக்கலாம். ஊசியில் நூலை கோர்த்துட்டு பாசி லேஸை வந்து ஒன்று விட்டு ஒன்று நம்ம தைச்சா போதும். இதை எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நம்ம தையல் போடையில் இந்த நீல கோடு கணக்கு அந்த பாசிக்குள்ளே ஒரு கோடு வருது பாருங்க, அந்த கோட்டுக்குள்ளேயே அந்த தையல் விழணும், வெளியே தெரியாமல். அப்படி அப்போ தான் நீட்டாக இருக்கும். எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். பக்கத்திலே குத்தி எடுத்துட்டு அந்த நீல கோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோட்டுக்குள்ளேயே தையல் வரணும். அதே போல் வர்ற மாதிரி நான் உங்களுக்கு ஃபுல்லாக தச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ இது போல் நம்ம தச்சுக்கலாம். இந்த இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக தச்சுட்டேன் பாருங்கள். கட்டங்கட்டமாக தச்சிருக்கேனா தெரியுதா? இது போல் நம்ம எல்லாத்தையும் தச்சுக்கிடணும். தச்சா பிறகு இது போல் இருக்குது. இப்போ இந்த லேஸ் வந்து மீட்ரு 50 ரூபா. இதை வச்சு நம்ம எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். வந்து இந்த லேஸ் பகுதியில் வந்து சிங்கிள் கைடு போட்டு தச்சுக்கிடலாம். இல்லை நம்ம ஒட்டணும்னு நினச்சாலும் ஒட்டிக்கலாம். நான் லைட்டாக கம்மு போட்டு ஒட்டிட்டு அது மேலேயே நான் ஸ்டிச் பண்ணி விட போகிறேன். இப்போ எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பாருங்கள்.
இப்போ இது இருக்கட்டும். இதுக்கு அடுத்து என்ன பண்ணலாங்கிறத பார்ப்போம். 1.5 இன்ச்சும் ஒரு கோடும் எடுத்திருக்கேன். அதே போல் இந்த பக்கமும் 1.5 இன்ச்சும் ஒரு கோடும் எடுத்திருக்கேன். சம சதுரமாக எடுக்கணும். இப்படி மடித்து இதை இப்படி மடிக்கணும். ஒரு ஊசியில் நூலை கோர்த்து இது போல் வச்சுக்கிட்டு இதை இது போல் வச்சுக்கிடணும். இது இருக்கட்டும். 1 இன்ச்சு இல்லாட்டா 1.25 இன்ச்சு இருக்கிறது போல் ஒரு துணி எடுத்து அதை இப்படி ஒரு தெர்மோகோல் பால் வச்சு இப்படி செஞ்சுக்கிடணும். இப்படி பண்ணையில் கொஞ்சம் சுருக்கு இல்லாமல் நம்ம இது பண்ணணும். இது போல் செஞ்சுக்கிடணும். இது உள்ளுக்க இதை இப்படி வச்சுக்கிடணும். வச்சுட்டு இதை நல்லா இப்படி இது போல் பண்ணிக்கணும். இதே மாதிரி இந்த பச்சை கலர் வச்சு இந்த பண்ணி வச்சுருக்கேன். பச்சை கலர் வச்சும் சிந்தா கலர் வச்சும் பண்ணி வச்சுருக்கேன். பாவாடையில் வந்து இந்த பச்சை கலர் வருது, இந்த சிந்தா கலர் வருது. இந்த செஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இது போல் வச்சுருக்கேன், இது போல் வச்சுருக்கேன். இதை வச்சு எப்படி வேலை பார்க்குறதுன்னு பார்ப்போம்.
டிசைனிங் ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. இந்த டிசைனிங் ஒர்க்கை பற்றி உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.